வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் வினா விடைகள் இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதோட டோட்டலாக வந்து ஒரு 20 கொஸ்டின் வித் ஆன்சர் இருக்குது. நம்மளுடைய சேனலில் டெய்லி நம்ம 20 20 கொஸ்டின் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சரி, நம்ம முதல் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். சுதேசி கப்பல் நிறுவனத்தை தோற்றுவித்து தூத்துக்குடி கொழும்பு இடையே கப்பல் போக்குவரத்தை துவங்கியவர் யார் அப்படின்னு கேட்டோன்னா வ.உ. சிதம்பரம் பிள்ளை. சுதேசி கப்பல் நிறுவனத்தை தோற்றுவித்து தூத்துக்குடி கொழும்பு இடையே கப்பல் போக்குவரத்தை துவங்கியவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. இரண்டாவது கொஸ்டின் பாருங்க. பிரம்மஞான சபையின் நோக்கங்களை பரப்புவதற்காக அன்னி பெசன்ட் அவர்கள் நடத்திய செய்தித்தாளின் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நியூ இந்தியா. பிரம்மஞான சபையின் நோக்கங்களை பரப்புவதற்காக அன்னி பெசன்ட் அவர்கள் நடத்திய செய்தித்தாளின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டோன்னா நியூ இந்தியா. மூன்றாவது கொஸ்டின் பாருங்க. இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. நான்காவது கொஸ்டின் பாருங்க. சுதேசி மற்றும் இந்தியா இந்தியருக்கே போன்ற முழக்கங்களை முதன் முதலில் முழங்கியவர் யார் அப்படின்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. சுதேசினா எல்லாருக்கும் தெரியும், அதாவது உள் ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? சுதேசி மற்றும் இந்தியா இந்தியருக்கே போன்ற முழக்கங்களை முதன் முதலில் முழங்கியவர் யார் அப்படின்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. பிரார்த்தன சமாஜம் 1867ஆம் ஆண்டு மும்பையில் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா டாக்டர் ஆத்மாராம் பாண்டுரங். பிரார்த்தன சமாஜம் 1867ஆம் ஆண்டு மும்பையில் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டோம் டாக்டர் ஆத்மாராம் பாண்டுரங். நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின் பாருங்க. யாருடைய முயற்சியால் 1872ஆம் ஆண்டு பலதார மணமுறை மற்றும் குழந்தைகள் திருமணம் போன்றவை தடை செய்யும் சட்டம் இயற்றப்பட்டது அப்படின்னா கேசவ சந்திரசன். சரிங்களா? யாருடைய முயற்சியால் 1872ஆம் ஆண்டு பலதார மணமுறை மற்றும் குழந்தைகள் திருமணம் போன்றவற்றை தடை செய்யும் சட்டம் இயற்றப்பட்டது அப்படின்னா கேசவ சந்திரசன். ஏழாவது கொஸ்டின் பாருங்க. பிராமணர் அல்லாதோர் மக்களுக்கு அரசு பணியிடங்களில் வகுப்பு வாரி இடஒதுக்கீடு அளித்து தீர்மானம் நிறைவேற்றிய ஆண்டு 1921. பிராமணர் அல்லாதார் மக்களுக்கு அரசு பணியிடங்களில் வகுப்பு வாரி இடஒதுக்கீடு அளித்து தீர்மானம் நிறைவேற்றிய ஆண்டு 1921. எட்டாவது கொஸ்டின் பாருங்க. பிராமணர் அல்லாதோர் மக்கள் மத்தியில் கல்வி வேலைவாய்ப்பு பெறுவதற்கான வகுப்புவாரி உரிமை குறித்து விழிப்புணர்வை உருவாக்கிய இயக்கம் நீதி கட்சி, அதாவது தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா 1916 நவம்பர் மாதம் 20ஆம் தேதி தோற்றுவித்திருப்பாங்க. சரிங்களா?
அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 இதழ் நடத்தியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதில் வந்து ஆங்கிலத்தில் வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்ற ஒரு இதழ் நடத்துவாங்க. ஸோ அந்த ஜஸ்டிஸ் அப்படின்னா நீதி அப்படின்ற பெயர். ஸோ அதனால் வந்து அந்த கட்சி வந்து நீதி கட்சி அப்படின்னு 1917லேருந்து அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? ஸோ அவங்க தான் என்ன பண்ணுறாங்க, பிராமணர் அல்லாத மக்களுக்கு வந்து மத்தியில் கல்வி வேலைவாய்ப்பு பெறுவதற்கான வகுப்பு வாரி முறை குறித்து வந்து விழிப்புணர்வு வந்து உருவாக்கம் செய்தவங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் 9வது பாருங்கள், தென்னிந்தியர் சுதந்திரம் சங்கம் என்ற இயக்கத்தின் சார்பில் வெளிவந்த இதழின் பெயர் என்ன அப்படின்றாங்க, ஜஸ்டிஸ். தென்னிந்தியர் சுதந்திர சங்கம் என்ற இயக்கத்தின் சார்பில் வெளிவந்த இதழின் பெயர் என்ன அப்படின்னா ஜஸ்டிஸ். நெக்ஸ்ட் 10வது பாருங்க, தென்னிந்தியர் சுதந்திர சங்கம் என்ற இயக்கத்தை தொடங்கிய ஆண்டு 1916. சரிங்களா? தென்னிந்தியர் சுதந்திர சங்கம் என்ற இயக்கத்தை தொடங்கிய ஆண்டு 1916 நவம்பர் 20. சரிங்களா? 11வது பாருங்க, தென்னிந்தியர் சுதந்திர சங்கம் என்ற இயக்கத்தை தொடங்கியவர் வந்து sir P Thyagarayar, doctor TM Nair. சரிங்களா? தென்னிந்திய சுதந்திர சங்கம் என்ற இயக்கத்தை தொடங்கியவர்கள் வந்து சர் பி தியாகராயர் மற்றும் டாக்டர் TM Nair. 12வது, பிராமணர் அல்லாதர் நலன் காக்க பிராமணர் அல்லாதர் அறிக்கை தயாரித்து வெளியிட்டது யாருன்னா சர் பி தியாகராயர். சரிங்களா? பிராமணர் அல்லாதார் நலன் காக்க பிராமணர் அல்லாதர் அறிக்கையை தயாரித்து வெளியிட்டவர் வந்து சர் பி தியாகராயர். 13வது பாருங்க, அலெக்சாண்டர் கார்டியூ தலைமையிலான ராயல் ஆணையம் எப்பொழுது அமைக்கப்பட்டது அப்படின்னா 1913. அலெக்சாண்டர் கார்டியூ தலைமையிலான ராயல் ஆணையம் எப்போது அமைக்கப்பட்டது அப்படின்னா 1913. 14வது பாருங்க, சென்னை மாவட்டம் அனைத்து துறைகளில் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அளித்து ஆணை வெளியிட்ட ஆண்டு 1892. சென்னை மாவட்டம் அனைத்து துறைகளில் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அளித்து ஆணை வெளியிட்ட ஆண்டு 1892. 15வது பாருங்க, சென்னை 1000 விளக்கு பகுதியில் இலவச மதிய உணவு திட்டம் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா தியாகராய செட்டியார். சென்னை 1000 விளக்கு பகுதியில் இலவச மதிய உணவு திட்டம் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா தியாகராய செட்டியார். இதே மாதிரி சி நடேசனார் பார்த்தோம் அப்படின்னா திருவல்லிக்கேணியில் ட்ரிப்ளிகேனில் வந்து இதே மாதிரி இலவச மதிய உணவு திட்டத்தை போடுவார். சரிங்களா? பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு. நெக்ஸ்ட் 16வது பாருங்க, சென்னை மாகாண அரசு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான நிதி உதவிகளை, அதாவது நிதி உதவி திட்டங்களை எந்த ஆண்டு அறிவித்தது அப்படின்னா 1885. சரிங்களா? 1885இல் இன்னொரு தகவல் எதுனா சொல்லுங்கள், இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றம் அப்போ தான். சரிங்களா? சென்னை மாகாண அரசு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான நிதி உதவி திட்டங்கள் எந்த ஆண்டு அறிவித்தது அப்படின்னா 1885. 17வது பாருங்க, திமுக கட்சியில் அண்ணா அவர்கள் முதன் முறையாக எந்த ஆண்டு முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்றாங்க 1967 பிப்ரவரி மாதம்.
திமுக கட்சி அண்ணா அவர்கள் முதன்முறையாக எந்த ஆண்டு முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னா 1967 பிப்ரவரி மாதம். 18வது பாருங்க, 1965இல் எந்த மொழி கட்டாயமாக்கப்படுவதை எதிர்த்து இந்தியா குடியரசு நாளை துக்க நாளாக அறிவித்து திமுகவில் கிளர்ச்சி ஈடுபட்டது அப்படின்னா இந்தி. சரிங்களா? ஆக்சுவலாக இந்த இந்தி பார்த்தோம் அப்படின்னா 2 டைம்ஸ் வந்துருக்கும். சரிங்களா? ஒரு சிலர் 3 டைம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த 2 டைம்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டைம் வந்து 1937 ராஜாஜி வந்து சிஎம்மாக இருக்கும்போது அப்போ ஒரு முறை கொண்டு வருவாங்க. சரிங்களா? அதே மாதிரி 1965 போல் வந்து கொண்டு வருவாங்க. சரிங்களா? அதே மாதிரி 1952 திரும்ப வந்து கொண்டு வருவாங்க இந்த இந்தியை திணிக்கணும் அப்படின்றதுக்காக. சரிங்களா? மேபி திணிச்சிருந்தாலும் நம்ம எந்த விதமான ஒரு மாற்றமும் ஏற்படுத்தியிருக்காது. சரிங்களா? நம்ம இந்தி எக்ஸ்ட்ரா நம்ம படித்து தான் படிச்சிருப்போம். ஏன் அப்படின்னா இங்கிலீஷ் படிக்கும்போது அதே மாதிரி அதுவும் ஒரு சப்ஜெக்ட் நம்ம ஈஸியாக ஃபஸ்ட்டு போயிட்டுருப்போம். சரிங்களா? ஸோ தமிழ் படிக்கிற மாதிரி தமிழ் வந்து நம்மளுடைய தாய்மொழி. சரிங்களா? ஸோ தமிழுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் தருவோம் எப்பவுமே. அதுக்கடுத்தது இங்கிலீஷ் படிக்கிற மாதிரி நம்ம அதையும் எப்படியோ ஓர வஞ்சனை வச்சா தான் நம்ம எப்படின்னா ஃபஸ்ட்டுக்கலாம். சரிங்களா? ஹிந்தி ஏதோ ஒரு 4 வார்த்தை நம்ம எதனா பேசியிருக்கலாம். It's okay, no problem. எல்லாத்தையும் காதலம் பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு 19வது பாருங்கள். 1962இல் நடைபெற்ற பொது தேர்தலில் சுதந்திர கட்சி, முஸ்லீம் லீக் ஆகியவற்றுடன் இணைந்து போட்டியிட்ட திமுக எத்தனை இடங்களில் வெற்றி பெற்றது அப்படின்னா 50 இடங்களில் வெற்றி பெற்றது. சரிங்களா? 1962இல் நடைபெற்ற பொது தேர்தலில் சுதந்திர கட்சி, முஸ்லீம் லீக் அவற்றுடன் இணைந்து போட்டியிட்ட திமுக எத்தனை இடங்கள் வெற்றி பெற்றதுன்னா 50 இடம் தான் வெற்றி பெற்றிருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ கூட பார்த்தோம் அப்படின்னா யார், காங்கிரஸ் தான் வந்து வெற்றி பெற்று காமராஜர் வந்து ஆட்சியை பிடிப்பார்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ 67 தானே இவரே வராரு, யார், காமராஜரே வராரு. சரிங்க, சாரி அண்ணாதுரை வருவார் 67 பிப்ரவரி மாதம் போல் திமுக வெற்றி பெற்று. சரிங்களா? நெக்ஸ்ட் 20வது கொஸ்டின், எந்த ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் திமுக திராவிட நாடு என்ற விடுதலை கோரிக்கையை முன்வைத்து பிரச்சாரம் செய்தது அப்படின்னா 1962ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் திமுக திராவிட நாடு என்ற விடுதலை கோரிக்கையை முன்வைத்து பிரச்சாரம் செய்தது 1962. சரிங்களா? அவ்வளோதான் பார்த்தீங்க அப்படின்னா 20 கொஸ்டின்ஸ். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய லோக்கல் தமிழ் TNPSC shortcut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிள் ஒரு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.